இந்தியாவில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று ஹோலி பண்டிகையாகும். இது தீமையை நன்மை வெற்றி கொண்டதை கொண்டாடும் ஒரு பண்டிகையாகும். அதாவது ஹோலிகா என்ற அரக்கி தெய்வீக சக்தியால் தீயில் எரிந்து சாம்பலாக்கப்பட்ட நாளாகும். இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக தான் பல வண்ண பொடிகளை தூவி மக்கள் ஹோலி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இது காமதேவனை சிவபெருமான் எரித்த நாளாகவும் கருதப்படுகிறது. அதனால் இதற்கு காம தகனம் என்றும் பெயர். இந்த நாளில் மரக்கட்டைகளை அடுக்கி வேண்டாதவற்றை எரித்து தீ மூட்டுவதும் அதனை சுற்றி வந்து வழிபடுவதும் மிக முக்கியமான சடங்காக கருதப்படுகிறது. அதாவது நமக்குள் இருக்கும் தீய விஷயங்களை தீயிட்டு அழிப்பதால் இறைவனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஹோலி பண்டிகை அன்று வண்ண பொடிகளை தூவி கொண்டாடுவதுடன் ஹோலிகா தகன் செய்வதும் மிக முக்கியமான சடங்காகும். இந்த ஆண்டுக்கான ஹோலி பண்டிகை மார்ச் 13ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. பொதுவாக மாசி மாதம் பௌர்ணமி தினத்தில் தான் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். அன்றைய தினம் காலை 11:40 துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரை பௌர்ணமி தேதி உள்ளது. அதனால் மார்ச் மாதம் 13ஆம் தேதி இரவு 11:26 துவங்கி மார்ச் மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 12:30 வரையிலான 1 மணி நேரம் 4 நிமிடங்களில் ஹோலி தகனம் செய்யலாம்.